ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, என் அன்பு செல்லமே, கடந்த காலத்தை பற்றி மட்டுமே நினைத்து கொண்டிருக்கிறாய். ஏனம்மா இப்பொழுது இருக்கும் சந்தோஷமான வாழ்க்கையை வாழ உனக்கு நிம்மதியே கிடைக்கவில்லையா? அன்றன்று என்னென்ன கிடைக்கிறதோ அதை வைத்து வாழ கற்றுக்கொள். முன்பு அப்படி இருந்தேன், இப்பொழுது இப்படி இருக்கிறேன், அவர்கள் அப்படி செய்தார்கள், என்னென்னவோ பேசிக்கொண்டே உன் நாட்களை நகர்த்தி நீயும் நிம்மதியாக இல்லாமல் உன்னை நாடி வருபவர்களையும் நிம்மதியாக விடாமல் இப்படி உன்னை நீயே வதைத்து வாட்டிக்கொள்கிறாய். உனக்கு புரியவில்லையா? அவர்களெல்லாம் உனக்கு எப்பொழுதும் வந்து நிற்கப் போவதில்லை. நீ ஏன் தேவையில்லாத மறுபடியும் தேவையில்லாத எந்த செயல்களுக்கும் செல்லாதே. உனக்கு எந்த நேரம் வேண்டுமானாலும் இந்த வாராகியை அழைத்து வழிபடு. இந்த வாராகி துணை இருக்கிறேன். உனக்கு மனதால் குழப்பம் என்றால் இந்த வாராகி அதை தீர்த்து வைப்பேன். உன்னுடைய எந்த எந்த மனதுக்குள் இருக்கும் எந்த நிகழ்வானது உன்னை இப்படி வாட்டி வதைக்கிறது என்று யோசித்து பார். அதை முதலில் தூக்கி எறி. உன் வாழ்க்கை வளமாக இருப்பதற்கு இந்த வாராகி துணை இருக்கிறேன். நீ நல்ல முறையில் வாழ்வதற்காக இந்த வாராகி எந்த விஷயத்திற்கும் ஒத்துப்போவேன். நீ கவலைப்படாமல் இரு. உன்னுடைய வாழ்க்கைக்கு மிகவும் முக்கியமாக நீ நினைத்தது எதுவோ அது உனக்கு கிடைத்து விட்டது. பிறகு பழைய விஷயங்களை நினைத்து நினைத்து உன்னை வாட்டி வதைத்து கொள்வதில் உனக்கு என்ன இருக்கிறது? இப்பொழுது இருக்கும் இந்த வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டு வா. பிறகு நீ முன்பு நடந்தது, இனி வரும் காலங்கள் நடக்கப் போவது, இப்படி எதையாவது யோசித்து கொண்டு உன்னுடைய வாழ்க்கையை நீ வாழ ம வாழ மறந்து விடுகிறாய். உனக்கு வாழ்க்கை என்பதே தெரியாமல் போய்விடுகிறது. ஒரு சூனிய சூனியத்துக்குள் மாட்டிக்கொண்டு விழிப்பவளைப் போல் விழித்து கொண்டிருக்கிறாய். இப்பொழுது நீ நன்றாக இருக்கிறாய், வளமாக இருக்கிறாய். உனக்கு பொருளாதாரத்தை கொடுப்பதற்கு இந்த வாராகி இருக்கிறேன். பிறகு எதற்காக நீ வருத்தப்படுகிறாய்? உனக்கு தேவையான அனைத்தையும் நான் தருகிறேன். அதை விட்டுவிட்டு தேவையில்லாமல் சிந்தனைகளை உன் உனக்குள் உருவாக்கி கொண்டு உன் வாழ்க்கையை நீயே சிதைத்து கொண்டு எப்போ எப்பொழுதுமே உன் முகத்தில் ஒரு சோகத்தை பதித்து கொண்டு இருக்கிறாய். அந்த சோகமான மூஞ்சை முதலில் நீர் விட்டு கழுவு. கழுவி உனது வாழ்க்கையை சுத்தமான குங்குமத்தால் நெற்றியில் பொட்டு வைத்து அந்த மகமாயியை வணங்கிவிட்டு எழுந்து உன் வேலையை தொடங்கு. இதை விட்டுவிட்டு இதையெல்லாம் செய்யாமல் தேவையில்லாத விஷயத்திற்குள் போய் தேவையில்லாத சிந்தனைகளை செய்து கொண்டால் உன்னுடைய வாழ்க்கை வீணாகிவிடும். நீ பிறந்ததற்கான அனுபவங்களே இல்லாமல் போய்விடும். முதலில் புரிந்து கொள். ஒருவர் அனுபவிக்க வேண்டும் என்று இருந்தால் அது தீயவைகளாக இருந்தாலும் அவர் அனுபவிக்க வேண்டும். நல்ல விஷயங்களாக இருந்தாலும் அனுபவிக்க வேண்டும். அதனால் நீ உன் வாழ்க்கையை எப்படி மாற்றிக்கொள்வது என்று நினைத்து சுதாரிப்பாக இரு. நீ தேவையில்லாமல் யார் யாரோ ஏதேதோ பேசினார்கள் என்று இப்பொழுது சந்தோஷமாக இருக்கும் வாழ்க்கையை வீணடித்து கொள்ளாதே. உன் வாழ்க்கை இப்பொழுது நன்றாக தான் இருக்கிறது. நன்றாக இனிமேலும் இதற்கு மேலும் நன்றாக இருக்கும். உன் வாழ்க்கை மிகவும் வளமானதாக அமையும். அதையெல்லாம் நீ அனுபவிக்க வேண்டும் என்றால் சிறப்பாக சந்தோஷமாக இருக்க வேண்டும். முதலில் தைரியத்தை வரவழைத்து கொள்ள வேண்டும். எப்பொழுதுமே ஒரு மோகத்தை சோகமாகவும் கோழைத்தனத்தை முன்வைத்து நீ வாழ்ந்தால் உனக்கு எப்படி வாழ்க்கை நன்றாக அமையும்? அதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் இவ்வளவும் சொல்கிறேன் என்றால் நீ புரி இதை கேட்டு புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக தான். அலட்சியமாக விட வேண்டும் என்பதற்காக அல்ல. ஏனென்றால் நீ இல்லாத பொழுது சோகமாகவும் அழுதும் கொண்டு இருந்தாய். உன்னை யாரும் பார்க்கவில்லை என்றாய். இப்பொழுது சிறிது சிறிதாக உனக்கு வளமான வாழ்க்கை அமைகிறது. அதை அதையும் அனுபவிக்காமல் தேவையில்லாமல் நீ உன்னுடைய முகத்தில் சோகங்களை வரவழைத்து கொண்டு நீ எப்பொழுதுமே கவலையில் இருப்பதைப் போலவே இருக்கிறாயே, இதில் என்ன லாபம் இருக்கிறது? இருப்பதை வைத்து கொண்டு கொஞ்ச சிறிது சிறிதாக சந்தோஷத்தை பெருக்கிக் கொண்டு வாழ்க்கையை அனுபவிக்க கற்றுக்கொள். அனு வாழ்க்கை என்பது ஒரு நாள் போய்விட்டால் மறுநாள் உன் கைக்கு அது கிடைக்காது. பிறகு ஒரு நாள் நம் வாழ்க்கையின் ஒரு நாள் குறைந்து கொண்டே இருக்கிறது என்று அர்த்தம். அதனால் நீ எப்பொழுது கிடைக்கிறதோ சந்தோஷமான வாழ்க்கை அதையெல்லாம் நீயே ஏற்றுக்கொண்டு சந்தோஷமாக அனுபவி. உனது காலங்கள் நன்றாக இருக்கிறது. நீயாகவே போட்டு குழப்பிக் கொள்ளாதே. ஏதேதோ நினைத்து உனக்கு வறுமைதான் இருக்கிறதோ, எப்படி நாம் இதை வெளியில் சொல்வது என்றெல்லாம் எண்ணி உன் வாழ்க்கையை சிதைத்து கொள்ளாதே. முகம் மலர்வாக வைத்துக்கொள். உன் மக முகமானது ஒரு பெரிய பூவை எப்படி மலர வைத்தால் இருக்குமோ அதை போல் இருக்க வேண்டும். முதலில் உன்னை நீ தூய்மைப்படுத்திக்கொள். தேவையில்லாமல் உன்னை நீ வாட்டி வதைத்து கொண்டு தேவையில்லாத சிந்தனைகளை உட்புகுத்தி கொண்டு உன்னை நீயே வதைத்து கொள்ளாதே. அனைவரும் வந்து பார்ப்பார்கள் என்று நினைத்து உனக்கு வேடிக்கையாக ஆக்கிவிடுவார்கள். உன்னை வேடிக்கையான பொருளை பார்ப்பது போல் ஆக்கிவிடுவார்கள். அதனால் அனைவரும் வந்து பார்ப்பார்கள், நம்மை காப்பாற்றுவார்கள் என்றெல்லாம் சிறிது கூட நினைக்காதே. உனக்கு நல்லது நடக்க வேண்டும் என்று நீ நினைத்தால் நல்ல செயல்களை நினைத்து நல்ல விஷயங்களை நீ உருவாக்கி உனக்கு நீயே நல்லது நடக்க வேண்டும் என்று தியானித்து எப்பொழுதுமே உன் தியானம் முழுவதுமாக உனக்குள் இருப்பதுவாக நினைத்து கொண்டு உன் வாழ்க்கையை வளமாக ஆக்கிக்கொள். இனி வரும் காலங்கள் நன்றாக இருக்கிறது. இதுக்கு முன்னால் உள்ளதை நினைத்து நினைத்து உன் வாழ்க்கையை வீணடித்து கொள்ளாதே. நான் உனக்கு துணை இருக்கிறேன். எந்த சூழ்நிலையிலும் உனக்கான அனைத்தையும் தருவதற்கு நான் இருக்கிறேன். நன்றாக புரிந்து கொள். உனக்கு நல்ல நேரம் வந்து நல்ல காலங்களை அனுபவித்துக் கொண்டிருக்கிறாய். இப்பொழுது போய் உனக்கு எந்த செல்வ செழிப்பும் இல்லையே, அப்படி என்று நினைத்து விடாதே. உனக்கு அனைத்து செல்வ செழிப்பும் இருக்கிறது. அனைத்து வாழ்க்கையும் வளமாக இருக்கிறது. உன் காலங்களில் இனி வரும் காலம் வசந்தமாக இருக்கும். நான் தேவையில்லாமல் வசந்தமாக இருக்கும் என்று சொல்லி நீ சோகமாக அமர்ந்து விட்டால் வசந்தத்திற்கே அர்த்தமில்லாமல் ஆகிவிடும். அதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அதனால் நீ எப்பொழுதுமே சந்தோஷமாக இருக்க கற்றுக்கொள். உன் வாழ்க்கை வளமாக அமையும். உன் வாழ்க்கை வளமாக அமைவதற்கு இந்த வாராகி துணை இருப்பேன். ஏனென்றால் வாழ்க்கையில் மிகவும் முக்கியமானது சந்தோஷம்தான். அந்த சந்தோஷத்தை துளைத்துவிட்டு நீ என்ன சாதித்து விட முடியும் என்று நினைக்கிறாய்? இப்பொழுது சொல்கிறேன், நீ சந்தோஷமாக சிரித்து கொண்டிரு. அப்பொழுதுதான் நான் மகாலட்சுமியாக உனக்கு காட்சி தந்து உன் வாழ்க்கையை வளமானதாக ஆக்குவேன். நீ எப்பொழுதுமே எனக்கு நீ என்ன செய்தாய் என்று நான் பார்த்தது கிடையாது. தினமும் உன் காலையில் வந்து நீ சிரித்து சந்தோஷமாக இருக்கிறாயா அல்லது என் கூட இருக்கிறாயா, என்னை நினைத்து கொண்டு இருக்கிறாயா, எப்படி உன் வாழ்க்கை அமைகிறது என்றெல்லாம் பார்த்து கொண்டே இருப்பேன். எனது குழந்தைகள் என்றுமே சந்தோஷமாக இருப்பதை தான் இந்த வாராகி விரும்புவேன். அப்படி இருக்கும் பொழுது என் குழந்தைகளை நான் கைப்பிடித்து அழைத்து செல்லும் பொழுது அது தவறி எங்கும் விழுந்துவிடக்கூடாது என்பதில் மிகவும் கவனமாக இருப்பேன். அதனால் இந்த வாராகியை நினைத்து வளமாக வணங்கிவிட்டு உன் வாழ்க்கையின் தரத்தை உயர்த்திக்கொள். உனக்கு இது நல்ல நேரம். நல்லதே நடக்கும் என்று நம்பு. நிச்சயமாக நல்லதுதான் நடக்கும். ஜெய் வாராகி.